ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஒரு சில தைரியமான முடிவுகளை எல்லாராலும் எடுக்க முடியாதுங்க. அதுக்குன்னு தனி ஜாதக அமைப்பு இருக்கணும். அப்படி அரசியல் பிரவேசம்ங்கிற தைரியமான முடிவை, அதுவும் அவர் சினிமா துறையில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறப்ப எடுத்து கட்சியையும் தொடங்கிய நடிகர் விஜய் அவர்களை பற்றி ஒரு சிறு ஜோதிட அலசல் தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். நடிகர் விஜய் அவர்கள் ஜோதிடம் பார்ப்பாரா இல்லை அவருக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கான்னு எல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா ஜோதிட நம்பிக்கை இருக்கிற கடகராசிக்காரர்கள்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும் அஷ்டமச்சனி காலம் எவ்வளவு யோசிச்சு எந்த விஷயத்தையும் செய்கிறாங்க அப்படின்னு. எவ்வளவு பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக முயற்சி பண்ணாலும் சில விஷயங்கள் அஷ்டமச்சனி காலத்தில் அவ்வளவு சக்ஸஸாக போகிறதில்ல. அப்படி கடகராசியாக இருந்துட்டு தைரியமாக ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு திரு விஜய் அவர்கள். இதுக்காகவே அவருடைய ஜாதகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான அமைப்புகளை ஆராயணும்னு நமக்கு தோணுச்சுங்க. தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஏற்கனவே ஒரு தலைமை கடகராசியில் இருக்கார். பிஜேபி கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவருக்கு கடந்த லோக்சபா தேர்தலில் கிடைச்ச தேர்தல் முடிவுகள்லேயே தெரிஞ்சிருக்கு கடகராசியுடைய நேரம் அஷ்டமச்சனியில் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த நிலையில விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு அவருடைய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. விஜய் அவர்கள் பிறந்த தேதி பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்த தேதிப்படி பார்த்தா கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. இணையத்துல விஜய் அவர்களது ஜாதகம் கிடைச்சது. அது உண்மையான ஜாதகமா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு, இல்லாம இருக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. நமக்கு கிடைத்த ஜாதகப்படி அவருடைய லக்னம் கன்னி லக்னம். அதாவது அவர் பிறந்த நேரம் தோராயமா மதியம் பன்னிரெண்டு மணி அளவுன்னு கொடுத்துருக்காங்க. எல்லோரும் இதே நேரத்தையும் இதே லக்னத்தையும் வச்சு பலன் சொல்லி இருக்கிறதுனால நம்ம இது உறுதிப்படுத்தப்பட்ட நேரமாக எடுத்துட்டு இந்த ஜாதகத்துக்கான பலன்களை பார்க்கலாங்க. லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். மூணாம் வீடான விருச்சிகத்தில் ராகு, ஆறாம் வீடான கும்பத்தில் குரு, ஒன்பதாம் வீடான ரிஷபத்தில் சுக்கிரன் கேது, பத்தாம் வீடான மிதுனத்தில் சூரியன் சனி புதன், பதினோராம் வீடான கடகத்தில் சந்திரன் செவ்வாய். ஒரு ஜாதகம் யோக ஜாதகம்னு ஒரு சில விஷயங்களை வச்சு பார்த்த உடனேயே சொல்லிடலாம். ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் வலுவாக இருந்து அடுத்தடுத்த இவர்களுடைய திசைகள் வந்ததுன்னா அந்த ஜாதகர் கொடுத்து வைத்தவர், எந்தவித கஷ்டமும் இல்லாமல் வாழக்கூடியவர். அவர் எந்த விஷயத்தில் அவரோட முயற்சியை செலுத்தினாலும் காலமும் கிரகங்களும் அவருக்கு பக்கபலமாக நின்று வெற்றியை தேடி தந்துடும். இப்போ திரு விஜய் ஜாதகத்துக்கு வருவோம். லக்னாதிபதி புதன் பத்தாம் வீட்டில் ஆட்சி பலம், அதாவது சொந்த வீட்டில் இருக்கார். ஐந்தாம் அதிபதி சனியும் பத்தாம் வீட்டில் நட்பு நிலையில் இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்த புதன், அதாவது சனியுடைய நண்பர், அந்த புதன் ஆட்சியானதுனால சனிக்கு கொஞ்சம் கூடுதலான பலம் கிடைக்கும். அவர் சூரியனோட சேர்ந்து அஸ்தமனத்தில் இருக்காரு. அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். அடுத்து பாக்கியாதிபதி அடுத்து பாக்கியாதிபதியான ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். இவர் தான் இந்த ஜாதகத்துடைய பலம்னே சொல்லலாம்.
அவர் ஒன்பதாம் வீட்டிலேயே ஆட்சி பலத்தோடு இருக்காருங்க. சினிமா துறைக்குள்ளே வரணும்னா, நடிகர் ஆகணும்னா சுக்கிரனுடைய வலு ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி பாக்கியாதிபதி ஆட்சி வலுவிலையும் ஐந்தாம் அதிபதி நட்பு ஸ்தானத்தில் அஸ்தமனமாக இருந்தாலும் குரு பார்வையும் வீடு கொடுத்தவன் வலுவும் இருக்கிறதுனால ஐந்தாம் அதிபதிக்கு நாட் பேட்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்து தசையை பற்றி பார்க்கலாம். இவர் பூச நட்சத்திரங்கிறதுனால சனி தசையில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இருந்து, அதாவது இவர் பிறந்ததிலிருந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு சனி தசை நடந்துட்டு இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வரை சனி தசை. சனி ஐந்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருக்காரு. அதாவது ஒன்பதாம் வீட்டுக்கு தனஸ்தானம். அப்போ இவர் பிறக்கிறப்போ தந்தை கிட்ட பெருசாக எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இவரோட சனி திசையில தான் இவருடைய தந்தைக்கு சினிமாவில் படம் இயக்குவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருந்திருக்கு. அடுத்தடுத்து படங்கள் தந்தைக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய பத்தாம் வீட்டில் இருக்கிற சனி திசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரை இவருடைய தந்தைக்கு பொருளாதார முன்னேற்றம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் புதன் திசை, இவருக்கு முன்னேற்றம் தரக்கூடிய லக்னாதிபதி திசை. புதன் தசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கி புதன் தசை புதன் புத்தி, அதாவது சுயபுத்தி முடிஞ்சு புதன் தசை கேது புத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் சுக்கிரனோட சேர்ந்த கேது, சுக்கிரன் வீட்டில் இருக்கிற கேது திரு விஜய் அவர்களை சினிமா துறைக்குள்ள அறிமுகம் செய்து வைக்கிறது. அதன் பிறகு அடுத்தடுத்து தனக்கென ஒரு தனி பாணியில சினிமா துறையில வளர்ந்துட்டு வர்றாரு. புதன் தசை ரெண்டாயிரத்தி ஆறில் முடியுது. அடுத்து கேது தசை, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனோட சேர்ந்த கேது. இந்த தசையில படங்கள்ல வெற்றிகள் சில, தோல்விகள் சில, ஏற்ற இறக்கங்களோட கிடைச்சது. ஏன்னா கேது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்காரு, செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் நேரடி வலு இல்லை, நீச்சமாக இருக்காரு, லக்ன பாவராக இருக்காரு. இருந்தாலும் கேது சுக்கிரன் கூட்டணி வலுவாக இருக்கிறதால அவர் தொடர் தோல்விகள் வந்தப்பவும் ஃபீல்ட் அவுட் ஆகாமல் இருந்தார். ஃபைனலாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து சுக்கிர தசை, பாக்கியாதிபதி தசை, அவரை சினிமாக்குள்ள இழுத்த கிரகத்துடைய தசை, ஜாதகத்தையே தூக்கி நிறுத்தக்கூடிய சுக்கிரனோட தசை ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு இருபது வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் சுக்கிர தசை தான். திரு விஜய் அவர்களை படிப்படியாக புகழின் உச்சத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு அவர் படம் ரிலீஸ் ஆனால் நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி எல்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் வசூலாயிரும்னு எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு அவரை ஒரு புகழோட உச்சியில கோடிக்கணக்கான ரசிகர்களை கொடுத்து இந்த சுக்கிர தசை அடுத்த நிலைக்கு இப்போ எடுத்துட்டு போய் அரசியலில் ஈடுபடுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு எப்போ வந்துச்சோ அப்போ இருந்தே திரு விஜய் அவர்களுடைய எண்ணத்துல அரசியல் சிந்தனைகள் துளிர்விட ஆரம்பிச்சிருக்கும். தலைவான்னு ஒரு படம் கூட அந்த வருஷம்தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த அரசியல் சிந்தனை அவருக்குள்ள வர முதல் காரணம் பத்தாம் வீட்டில் சூரியன் சனி சேர்க்கை. இது பொதுவாக அரசியலுக்கு ரொம்பவே உகந்த அமைப்பு. இரண்டாவது காரணம் சுக்கிரன் சூரியனுடைய சாரம் வாங்கி கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறது. அரசியலுக்கு வந்தவங்க நிறைய பேர், ஆனால் அதில் சக்ஸஸ் ஆனவங்க கொஞ்சம் பேர் தான். இவ்வளோ நாள் வராமல் இப்போ ஏன் வந்திருக்காரு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகமாக இருக்கலாம். சுக்கிர தசையில குரு புத்தி இப்போ நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர தசை குரு புத்தி தான் நடக்கும். அதுக்கப்புறம் சுக்கிர தசை சனி புத்தி. வர்ற தசைகளை எல்லாம் வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் அஷ்டமச்சனின்னு ஒன்று கடகராசிக்கு நடந்துட்டு இருக்கே, அதனால என்ன பாதிப்புன்னு பார்த்தோம்னா பெரிய பாதிப்பு விஜய் அவர்களுக்கு இல்லைங்க. ஏன்னா லக்ன யோகரான ஒன்பதாம் அதிபதி தசை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வலுப்பெற்ற பாக்கியாதிபதி தசையில அஷ்டமச்சனி வர்றதெல்லாம் எறும்பு கடிச்ச மாதிரி எஃபெக்ட் தான் இருக்கும். தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, அஷ்டமச்சனியால இவருக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நடக்கிற சுக்கிர தசை யோக தசைன்னும் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, நேராக பதவிதானான்னு நினைக்கிறப்போ அங்கே ஒரு சின்ன செட்பேக் இருக்குங்க. ஜாதக ரீதியாக லக்னப்படி பார்த்தா குரு ஆறுல மறையிறார். அவர் லக்னத்துக்கு பாதகாதிபதி. ராசிப்படி பார்த்தா குரு ராசிக்கு எட்டுல மறையிறார். ராசிக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதி. இப்படி பார்த்தாலும் இது கொஞ்சம் சிக்கலானது தான். மறைந்த குரு நிறைந்த தனம்னு ஒரு பழமொழி இருக்கே சார், நிறைந்த தனம் தானே, பதவின்னு சொல்லலையே. அப்புறம் ஜோதிடத்தில் கூவி கூவி விற்கப்படுற ஒரு யோகமான சகட யோகம்தான் இந்த அமைப்பு. அதாவது குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறு எட்டில் இருக்கிறது. ஆனால் சகட யோகம் இங்கே கெடுதல் செய்யாது, பதிலாக யோகமாக வேலை செய்யும். ஏன்னா சந்திரன் ஆட்சி ஆயிட்டதுனால அது சந்திராதி யோகம் அப்படின்னு யோகமாக வேலை செய்யும். அப்போ குரு இருக்கிற இடம் பெரிய வலு இல்லை. குருவுக்கு வீடு கொடுத்த சனியும் அஸ்தமனமாகிறாரு. ரெண்டாவது விஷயமா செவ்வாய் நீச்சம், கூட சந்திரன் ஆட்சியாக இருக்கிறதால செவ்வாய் நீச்ச பங்கம். நீச்ச பங்கமாகக்கூடிய கிரக பலன்கள் எடுத்த உடனே எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றியை கொடுத்துறாது. இறுதி வெற்றி உறுதின்னு தான் நீச்சபங்கமான கிரகத்துக்கு சொல்லணும். அதுவும் குருவுக்கு ஆறுல செவ்வாயும் மறையிறாரு, சந்திரனும் மறையிறாரு. ராஜ கிரகங்களான சூரியனும் சந்திரனும் அவங்களுக்குள்ள கேந்திரமாகவோ இந்த இரண்டு கிரகங்களும் லக்ன கேந்திரங்கள்லையோ இருக்கணும். ஆனால் ரெண்டு பன்னிரெண்டு நிலையில இருக்கிறாங்க. சூரியனுக்கு மட்டும் சுபர் பார்வை, சந்திரனுக்கு இல்லை. சூரியனுக்கு சனி தொடர்பு. இதெல்லாம் சில நெகட்டிவ்ஸ் அரசியலை பொறுத்தவரை. செவ்வாய் நீச்சமானாலும் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. அது ஒரு நல்ல அமைப்பு தான். எந்த ஒரு நல்ல ஜாதகத்திலையும், அதாவது எதை தொட்டாலும் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகத்தில் அதிகபட்ச கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் இருக்கும். திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்திலே அதே மாதிரி தான். மூணு ஆறு பத்து பதினொன்று கிட்டத்தட்ட ஏழு கிரகங்கள் இந்த நாலு வீட்லேயே உபஜயஸ்தானங்களான மூணு ஆறு பத்து பதினொன்னுலேயே இருக்குது. மூணாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் குரு, பத்தாம் வீட்டில் சூரியன் புதன் சனி, பதினோராம் வீட்டில் சந்திரன் செவ்வாய். இது ஒரு சிறப்பான அமைப்பு. எல்லா விஷயத்துலையுமே வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. மொத்தமாக பார்த்தோம்னா அருமையான ஜாதகம், அற்புதமான திசை அணிவகுப்பு.
சிறப்பான சுக்கிர தசை. ஆனால் ஒரு கிரகத்துடைய அதீத பலத்தை மட்டும் வச்சு, ஒரு கிரகத்துடைய தசையை மட்டும் வச்சு அரசியல் போக்க சொன்னால் சரியாக வருமா? ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் சுக்கிர தசை முடியுது. பன்னெண்டாம் அதிபதியான சூரிய தசை தொடங்குது. சுக்கிரன் கொடுத்த அளவுக்கு சூரியன் கொடுப்பாரா? பாக்கியாதிபதி கொடுத்த அளவுக்கு விரையாதிபதி கொடுப்பாரா? சந்தேகம்தான். ஆக அரசியல் என்பது நீண்ட கால பயணம். நிறைய நடிகர்கள் நல்ல நேரம் இருக்கும்போது அரசியலுக்குள்ள நுழைஞ்சு ஒரு கை பார்த்தரலான்னு வந்தவங்க. அந்த தசை முடிஞ்சதும் அரசியலில் அவங்களுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிரும். அதை தமிழக அரசியல் களம் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கு. இன்னொரு விஷயமா கட்சி கொடி சிகப்பும் மஞ்சளும் யானையும் சேர்ந்த த.வெ.க கொடி. சிகப்பு செவ்வாயுடையது, மஞ்சளை குறிப்பவர் குரு. இவர்கள் இருவருமே ஜாதகத்துல ஒருவருக்கு ஒருவர் மறைந்து ஆறு எட்டா இருக்கும்போது இப்படி ஒரு சிம்பல் யூஸ் பண்றது எந்த அளவுல பயனளிக்கும்னு தெரியல. யானையை குறிக்கக்கூடியவரும் குரு தான். திரு விஜய் அவர்களுக்கு குருவை விட வேறு எந்த கிரகத்தையும் விட வலுவானவர் சுக்கிரன் தான். ஆனா இப்படி அமைஞ்சிருக்குது. நம்ம ஜோதிடப்படி கணக்கு போடுறோம். அவர் அதெல்லாம் பார்க்காம கூட வண்ணங்களையும் சின்னங்களையும் தேர்ந்தெடுக்கலாம். சூரியன் சனி சேர்க்கை பத்தாம் வீட்டில் அமைஞ்சதால அரசியல் ஈடுபாடு வந்துருச்சு. ஆனா வெற்றி என்பது எதிராளியின் பலத்தை பொறுத்தும் உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. மொத்தத்துல நடிகர் விஜய் அவர்களின் நமக்கு கிடைத்த ஜாதகப்படி கிரக நிலைகள் தசைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். நல்ல நேரம் நல்ல காலம் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதனால அரசியல் பிரவேசம் வரவேற்கத்தக்கது. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், வெற்றி என்பது எதிராளி அல்லது போட்டியாளர்களின் ஜாதக பலத்தையும் பொறுத்து தான் அமையும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.